வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கழுதைப்பால் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா, அதனுடைய பயன்கள் என்ன அப்படின்னு. இந்த கழுதைப்பால் பார்த்திங்கன்னா இயற்கை கொடுத்த அற்புதமான பரிசுன்னே சொல்லலாம். இன்றைக்கி எங்கள் ஊரில் கழுதைப்பால் விற்றுட்டு வந்தாங்க. இது எங்கள் வீட்டுக்கு குட்டீஸ் கொடுக்கலான்னு அவங்கள்ட்டே இதை பற்றி சொல்ல சொல்லி கேட்டோம். அவங்க சொல்லியிருக்கிறத கேளுங்க.
காமாலை வராது, சளி பிடிக்காத பிள்ளைங்களுக்கு வந்து காது கரப்பான், மண்டை கரப்பான், இந்த கிண சுடு குசுமா
ஆ ஆ
பாரு, உனக்கு கூப்பிடுறாங்கடா.
அதெல்லாம் இருக்காது, நீர் சோகம்லாம் வராது.
டேய் சிவாஜி, இங்க பாரு,
ம்
கழுதைப்பால் எப்பயுமே சின்ன குழந்தைங்கள வந்து பிறந்த நாளை இன்னைக்கு ஞாயிற்றுக்கு கொடுக்கணும், நாளைக்கு காலைல கூட கொடுக்கலாம்.
இங்க பாரு, சிவாஜி உனக்கு கூப்பிடுறாங்க. பாரு, உக்கா கூப்பிடுறான்.
கழுதைப்பால் பற்றி எதுவுமே கிடையாது, பத்தியம் கித்தி எதுவுமே கிடையாது.
ம்
நேரடியாக கறந்து கொடுக்குற பால்.
ம்
ஏய் திக்கல நீர் வெளியா
தாய்ப்பால் சாப்பிட்டா தாயும் குழந்தையும் தான் குடிக்கணும். தாய் ஒரு சங்கு, குழந்தை
ம்
அக்கா உங்க கூப்பிடுறான்.
ஒரு சங்கு குடிக்கணும்.
ம் ம்
எந்த நோய் நொடியும் இருக்காது. கரெக்டாக்கா?
சிவாஜி போகல. நான் பாரு கலந்து பாரு கீதா.
தாய்க்கு ஒரு பாடை, குழந்தைக்கு ஒரு பாடை கொடுங்க. இது எக்ஸ்ட்ரா கொடுக்குற பால். குழந்தைக்கு மேலெலாம் தேய்ச்சி விட்டு, கை காதெல்லாம் தேய்ச்சி விட்டு குளிப்பாட்டி விடுங்க.
ம்
எந்த நோய் நொடியும் இருக்காது.
அந்த வீடியோவில் அந்த அக்கா சொன்னதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மஞ்சக்காமாலை, சளி பிடிக்கிறது, உடம்பு சூடு, அப்புறம் மேலே ஸ்கின்ல தடவும் போது தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸேமா போன்ற நோய் வந்து வராமல் இது பாதுகாத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் ஏ, டி, சி இதெல்லாம் அதிக அளவில் இருக்குது. அப்புறம் இதில் anti bacterial and antiviral properties இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். இது தாய்ப்பாலுக்கு நிகராக இருக்கிறதுனால ஈஸியாக வந்து செரிமானம் ஆகிடும். குழந்தைங்களுக்கு எந்த விதமான வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இந்த பால் குடிக்கிறதுனால வராதுன்னு சொல்கிறாங்க. அதனால இது குடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தக்கூடியதாக இருக்குது. இதில் omega three and omega six fatty acid இருக்கிறதுனால மூளை அப்புறம் கண் வளர்ச்சிக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. கழுதை பாலில் இவ்வளோ பயன்கள் இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் தெரிஞ்சுக்கிட்டதை உங்களுக்கும் தெரியப்படுத்தியிருக்கேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.